அனைவருக்கும் வணக்கம். விதவிதமாக புதுசு புதுசாக ஒவ்வொரு வகை வகையாக சமையல் கண்டுபிடிச்சி புதுசு புதுசாக இப்போது பண்ணிகிட்ருக்காங்க. எப்போவுமே பருப்பு பாயாசம், அப்புறம் ஜவ்வரிசி பாயாசம் இப்படியே சாப்பிட்டு இப்போ பழங்களை வச்சு பாயாசம், ரசம் இப்படி புதுசு புதுசாக ஐடியாக்கள் பண்ணி கண்டுபிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படியே முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பலாப்பழத்தை வச்சு பாயாசம் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது வாங்க பார்க்கலாம். இப்போது நாம் குக்கரில் பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு போட்டிருக்கோம். ஜவ்வரிசியை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு கால் டம்ளர், அதாவது ஒரு 100 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசியை ஊற வச்சுருக்கோம். ஜவ்வரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த பாசிப்பருப்பில் ஊறின ஜவ்வரிசியை போட்டு நம்ம நல்லா வேக வைக்க போகிறோம். அடுப்பில் அந்த ஜவ்வரிசியையும் பாசிப்பருப்பையும் போட்டு நாம் இப்போ அதை வேக வைக்கிறோம். இந்த மீன் டைம் இதுக்கு இடையில நாம் இந்த பாயாசத்துக்கு முக்கியமான தேவையான பலாப்பழத்தை அதில் இருக்கிற கொட்டையை நீக்கிட்டு அந்த பலாப்பழத்தை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு அரிசி, பச்சரிசியை ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டு அந்த அரிசியை எடுத்து வச்சுருக்கோம். இந்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசியும் ஓரளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில நாம் அந்த வேலையை ரெடி பண்ணுவோம். ஊற போட்டு வச்சிருக்கிற பச்சரிசியை மிக்சி ஜாரில் போடுறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பலாப்பழத்தை உரித்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதுலேருந்து கொட்டையை நீக்கிட்டு அந்த பலாப்பழத்தை அவ்வளோத்தையும் இந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு நல்ல குழைய அரைக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 10-12 பலாப்பழம் சுளை எடுத்து வச்சுக்காங்க. இந்த பாயசத்தில் முக்கியமானது வந்து பலாப்பழம். இந்த பலாப்பழ வாசனை, அதனுடைய சுவை தான் இந்த பாயசத்துக்கே ஒரு முக்கியமான டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த ஜவ்வரிசியும் பாசிப்பருப்பும் வெந்துக்கிட்டு இருக்கு. இதில் நாம் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பால் ரொம்ப முக்கியம் இந்த பாயசத்துக்கு. பெரும்பாலும் பாயாசம்னாலே பால் இல்லாத பாயாசமே கிடையாது. கண்டிப்பாக பால் நம்ம சேர்ப்போம். அதுலேயும் இந்த பலாப்பழ பாயாசம்லாம் பண்ணோம்னா பால் கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா பலாப்பழம் வந்து ரொம்ப சூடு. இது வந்து ஏலக்காய், கிராம்பு, கிஸ்மிஸ் பழம், இது மூணுத்தையும் ஓரளவுக்கு நாம் இதில் ஆட் பண்ணுறோம்.
முந்திரி பருப்பு நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இல்லை. முந்திரி பருப்பு இருந்ததுன்னா நீங்கள் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாதாம் பருப்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து பச்சை கற்பூரம் சிறிதளவு ஒரு கால் வில்லை கற்பூரம் அளவுக்கு இந்த பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி அதில் போடணும். இந்த பாயசத்துக்கு ரொம்ப வாசனை கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம வந்து பொடி செய்யப்பட்டிருக்கிற வெல்லத்தை அதில் ஆட் பண்ணுறோம். வெல்லத்தை நல்ல ஒரு அரை கிலோ அளவுக்கு வெல்லம் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெல்லத்தை நாம் இந்த பாயசத்துக்கு இப்போ ஆட் பண்ணுறோம். அரை கிலோ வெல்லம் போதும், அதுவே நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். இந்த வெல்லம், இந்த பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி இது மூணும் அடிப்பிடிக்காத அளவுக்கு அப்படியே கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். விட்டுறக்கூடாது, விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு நம்ம வந்து இதை கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏற்கனவே நம்ம வந்து பலாப்பழத்தை நல்ல மிக்சியில் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பலாப்பழமும் அந்த அரிசியும் இதை நம்ம இப்போ அந்த பாயாசத்தில் சேர்க்குறோம். பாசிப்பருப்பு ஜவ்வரிசி நல்லாவே வெந்துருச்சு. அதில் நாம் இந்த பலாப்பழ கரைசலை அதில் நம்ம சேர்க்குறோம். அதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 15 நிமிஷம் அளவுக்கு இது இந்த நல்லா கொதிக்கணும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப பெருசாக வைக்காதீங்க. இப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பலாப்பழ கரைசல், இந்த ஜவ்வரிசி, இந்த பாயாசம் அப்படியே நல்லா மிக்ஸ் ஆகணும். பலாப்பழம் வந்து சூடு, உடம்புக்கு சூடு, அதனால தான் வந்து அதில் பால் சேர்க்குறோம். பால் சேர்த்துட்டோம்னா அந்த சூட்டை வந்து மட்டுப்படுத்திடும். அதனால தான் வந்து பால் சேர்க்குறோம். இதை நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த பலாப்பழம், இந்த ஜவ்வரிசி இதெல்லாம் வந்து ஒன்றா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லாவே இந்த பாயாசம் ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. இதே போல் பாயாசம் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரூட் பாயாசம் இப்படி விதவிதமாக பலாப்பழம், அன்னாசி பழம் எல்லாத்துலேயும் பாயாசம் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நாம் வந்து இந்த மாதிரி பலாப்பழ பாயாசம் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செய்து உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை நம்ம வீடியோக்கு கீழே தெரிவிங்க. மறக்காமல் நம்மளுடைய PS in Kitchen YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு சமையல் வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.